Being taken in the right spirit. I'm not trying to put anybody down. But like I say, there's so much happening in Tamil Nadu today because of the stampede that happened. That individual alone is not responsible. We are all responsible for it. And I think even the media has a part to play in this. I think we have become a society that's so obsessed with gathering a crowd to show your clout. All this has to end. You have, yes, you have crowd that go for a cricket match. You don't see all this happening there, do you? Why is it happening only in theaters? Why is it only happening with celebrities, film, film personalities? So what happens is it projects the whole film industry world over in, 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 in a bad light. But I, I'm sure you'll agree with me. I mean, even, even Hollywood actors, we don't wish this.
Yeah, of course not.
We don't wish this. We, we want that love.
Of course not.
I mean, that's what we work hard for. That is exactly what we work hard for. You know, time away from family, long hours on the sets, hurting us, getting hurt in, in the process of making a film, um, going through depression, going through sleepless nights. We, for what? For the love of the people. But there are ways you can express your love.
Don't endanger people.
Yeah, and I feel the media should not encourage all this first day, first show, you know, you know.
Expression.
ஆங்கில பத்திரிகைகளில் ஒன்றில் அஜித் ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டி மூலமாக கரூரில் நடந்த சம்பவத்தை பற்றியும் ஆங்கிலத்தில் சுட்டி காட்டியிருக்கிறார். அதுவும் ஆங்கிலத்தில் தான் பேசியிருக்கிறார், தமிழில் பேசவில்லை என்றும் சில ஊடகங்கள் அதை சுட்டி காட்டியுள்ளது. அதை சுட்டி காட்டுவதில் அவருக்கு என்ன கிடைக்கப் போகிறதோ தெரியல. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை சுட்டி காட்டும் போது வந்து சில விஷயங்களை நாட்டுக்காகவும் நம் தமிழ்நாட்டுக்காகவும் பல உயிர்களுக்காகவும் அந்த விஷயத்தை சுட்டி காட்டாகத்தான் சொல்லியிருக்கிறார். பொதுவான சில கருத்துக்களை நமக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை எடுத்துக்கொள்ளாமல் சில ஊடகங்கள் வந்து அவர் பேசிய வார்த்தை அவருக்கு போட்டி, இவருக்கு போட்டி, அவரை வைத்து இவருக்கு பொறாம அப்படி என்று பல விஷயங்கள் மீடியாக்கள் அதை பரப்பி கொண்டிருக்கிறார். அது சில மீடியாக்கள் மட்டும்தான். இவர்களுக்கு வேறு வேலை இல்லையா? மீண்டும் ஒரு சவுக்கடி. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க போலாம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.
அனைவருக்கும் வணக்கம். சவுக்கடி கொடுத்த அஜித்துக்கு இன்னும் பெரிய அடியை கொடுக்க தெரியும். ஏன்னா அவர் பேச்சில வந்து நமக்கு ஏற்கனவே சொல்லி அந்த பேச்சில வந்து யார் மீதும் யாரை சுட்டிக்காட்டுவதற்காக பேசவில்லை, அவர் பேச ஆளவில்லை ஏற்கனவே தெரியும். இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து சில வேறு விதமாக பரப்பிக் கொண்டே அப்படி பரப்பிக் கொண்டு அது மீண்டும் நல்லதில்லை என்று எச்சரித்து இருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு பேச்சுக்கு உங்களுக்கு செருப்படி அல்ல சவுக்கடியே கிடைச்சிருக்கிறது என்று தான் சொல்ல முடியும். ஆனாலும் இந்த பேச்சுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்க வேண்டும். அவர் என்ன சொல்லியிருக்கிறார், எப்படி சொல்லியிருக்கிறார், சில விஷயங்களை சுட்டி காட்டவும் சொல்லியிருக்கிறார். எல்லாருமே பொறுப்பு தான். எங்களை வற்புறுத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள், மிரட்டி கொண்டு வந்திருக்கிறார். ஓப்பனாக பேசிய உலகிலும் ஒரே நடிகர் என்று தான் வெளிப்படையாக பேசிய ஒரே நடிகர் என்றால் அது அஜித் ஒருவரால் தான் முடியும்.
அப்படித்தான் அஜித் அந்த விஷயத்தை விளக்கியிருந்தார். அப்பேற்பட்ட மனுஷனுக்கு எப்படி இங்க பயம் இருக்கும்? இப்பேற்பட்ட மனுஷன் பயப்படுறது இல்லை, ஒரு மரியாதைக்காகத்தான் எல்லாமே பெரிய ஒரு அன்பு. மக்கள் எந்த ரீதியிலும் இழப்புகள் வந்துடக்கூடாது, எந்த ரீதியிலும் மக்களை நமக்கு இழந்துடக்கூடாது, மக்கள் நமக்காக நிற்கிறார்கள், மக்களை நாம இழக்க நேரிட நமக்கு முன்வைக்கக்கூடாது என்ற பொது கருத்தை விஜய் மீது அவருக்கு அப்படி விஜய் மீது பயங்கரமான ஒரு கோபத்தில் இருக்கிறார். திமுகவுக்கு சப்போர்ட்டா போகிறார், தவெகவுக்கு சப்போர்ட்டா மாறுகிறார். இப்படி என்று பல உலக ஊடகங்கள் அதை கருத்து வேறுபாடுகளை உருவாக்குவதை அஜித் விரும்பவில்லை. விரும்பாத ஒரு இதாக மீண்டும் ஒரு பேச்சை அவர் வெளியிட்டிருக்கிறார். இப்படி நீங்கள் மீண்டும் சொல்வதனால் அதான் நேர்கொண்ட பார்வை படத்தில் நடித்த பாண்டே கூட வந்து ஒரு காணொலி ஆடியோவில் பேசியிருக்கிறார். இதை பற்றி தான் பேசியிருக்கிறார். இப்பேற்பட்ட சூழல்கள் இருக்கிறது. இதை பற்றி நீங்கள் பல ஊடகங்கள் வந்து வேறு விதமாக பரப்பி கொண்டிருக்கிறது. விஜய்க்கும் எனக்கும் மோதல் சரியில்லை, மீண்டும் இது போன்று சொன்னால் அதை நிறுத்திக்கணும் அப்படி என்று சில விஷயங்களை கொஞ்சம் ஆதங்கப்படுத்த சொல்லல, அன்பாகத்தான் பேசியிருக்கிறார். சிந்திக்க வேண்டும். பல கட்சிகள் இதை வந்து அரசியலாக்கப்பா, அதை வைத்து அப்படி செய்யலாம் இப்படி பேசுகிறார். நாடே இப்படித்தான் இருக்கு, நம்ம நாடு சமூகம் எல்லாமே சுட்டி காட்டியிருக்கிறார். சமூகத்தில் சில விடயங்களை மாற்றாக சிந்திக்கிறார்கள். நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்வதை விட்டுட்டு தீய விஷயங்களை நுழைத்து முன்னுக்கு வர பார்க்கிறார்கள். மீடியா வளர வேண்டும் என்றால் அதற்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. அதற்காக ஒருத்தருடைய உன்னுடைய சுயநலத்துக்காக ஒரு ஜனநாயக குடிமகனாக ஒரு ஓட்டு மனிதனுடைய உரிமையாக நினைத்து பேசுகிறார். ஓட்டு போடும்போது கூட அவர் அப்படித்தான் சக மனிதர்கள் கூட்டத்தில் லைனில் நின்றுதான் ஓட்டும் போடுகிறார். ஓட்டு போடுவது எல்லா குடிமகனுக்கும் ஒரு உரிமை உண்டு. ஓட்டு போடுவதை நீங்கள் யாரும் தகர்த்து விடாதீர்கள். ஓட்டு போடுவது நம்முடைய உரிமை, கடமை. ஏனென்றால் ஒரு ஓட்டு தான் நம் தலையெழுத்தவே மாற்றும். ஒரு பேனா கையெழுத்து தான் நம் தலையெழுத்தவே மாற்றக்கூடிய பல விஷயங்கள் அடங்கியிருப்பதை என்பதை உணர்ந்து அஜித் பேசிய அந்த வார்த்தைக்கு நீங்கள் மரியாதை கொடுக்க வேண்டும். இல்லாமல் நீங்கள் அவர்கள் பேசியதை அப்படி கொண்டு இப்படி கொண்டு பல பேர்கள் சாட்டை அடி போல் சாட்டை அடிக்கிறார். சாட்டை அடி போல் அடித்துக்கொண்டு அவரோட கட்சி அவர் வளர்த்த பார்க்கிறார். இதைத்தான் முன்பு சீமான் அவர்கள் பேசியிருக்கிறார், அதைத்தான் இன்று அஜித் சுட்டிக்காட்டியுள்ளார் என்று. என்ன அறிவு, என்ன அறிவு! சாட்டை மனிதா, நீ ஓட்டை என்பது எனக்கு தெரியும். ஆனால் நீ சாட்டை அடித்து ஓட்டை விட வேண்டாம். அது மட்டுமல்ல, இறந்த மனிதர்களை கொண்டு செல்லும் போது வந்து பெரிய பிரபலங்களுக்கு இது நடப்பது ஒரு இயல்பு. அதை மீடியாக்கள் வீடியோ எடுத்து பல சாட்சி மூலமாக அவர்கள் வெளியிடுவதை நடிகர்கள் யாரும் விரும்ப மாட்டார்கள். அதை விரும்பாத ஒருவரும் அஜித்தும் ஒருவர். இப்பேற்பட்ட சூழல்களெல்லாம் நீங்கள் தகர்த்து விடுங்கள். அது இறப்புக்கு ஒன்றால் அவர்கள் அது ஒரு துக்க நாள். அந்த துக்க நாளை நீங்கள் ஒரு விளம்பரமாக ஆக்கி கொண்டாடாதீர்கள் என்பதை நினைவூட்டுகிறார். அந்த ஒரு நாள் எங்களுக்கு துக்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்பதை பல விஷயங்களை சுட்டி காட்டுவதை நமக்கு பார்க்கும்போது வந்து நமக்கு நிச்சயமாக மனசு வலிக்கிறது. இந்தியாவின் இந்திய மக்களை, தமிழ்நாடு மக்களை அதிகமாக நேசிக்கக்கூடிய ஒரு மனிதரால் மட்டும்தான் முடியும்.
அது மட்டும் இன்னொரு விஷயம், ஆங்கிலத்தில் தான் எல்லாத்தையும் பேசுகிறார், தமிழில் பேச ஏன் தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டிலே வளர்ந்து அவங்க எல்லாம் தமிழில் பேசுகிறார்களா? எல்லாரும் ஆங்கிலம் கலந்து தான் எல்லாரும் பேசுகிறார்கள். புரியவர்கள் புரியட்டும். சரி, உங்களுக்கு புரியவில்லை என்றால் இன்னொரு புரிய வைக்கும் போது வந்து அது ஒரு சந்தேகக்கிடமானது. அவர்தான் இதை உருவாக்கி வெளியிடுகிறார். இதெல்லாம் உன்னுடைய மூட நம்பிக்கைகள். நீ நம்பவில்லை என்றால் நீ போய்விடு, நம்பி வா, உன்னை அழைத்து சென்று உனக்கு வழிகாட்டியாக இருப்பார் அஜித். இப்படித்தான் அவருடைய பாயிண்டுகள் இருக்கிறது. அதையும் நான் கடைசியாக இந்த ரேஸ் மூலமாக பல விஷயங்கள், நான் இந்திய நாடை விட்டு இப்போ துபாயில் கொஞ்ச நாள் செட்டிலாக இருக்க போகிறேன். ஆனால் நான் கடைசியாக ஒரு தமிழன் என்ற பெயரை வாங்கி இந்திய மண்ணுக்கு கொடுப்பேன் என்று சொல்லிதான் அந்த பேச்சை முடித்திருக்கிறார். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.